1813 துவங்கின திருப்பணி இன்னைக்கு 211 வருஷம் ஆச்சு, 211 வருஷம் ஆச்சு. எவ்வளவு பெரிய விஷயம். மிசா காலத்திலையும் சரி, அவசர காலநிலை பிரகடனத்திலையும் சரி, வெள்ளம் வந்த போதும் சரி, இன்னைக்கு வரையும் கொரோனா காலத்திலையும் சரி, ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாம காசி விஸ்வநாதருக்கு சம்பவ பொருள் இடைவிடாம போயிட்டு இருக்கு. அதனால காசியில ஒரு பழமொழி நம்மளை வச்சு என்ன தெரியுமா, அருமையான பழமொழி. அங்க பஞ்சாப் ரயில்னு ஒரு ரயில் கரெக்டான டயத்துக்கு வந்துடும். நம்ம ஊர் மாதிரி இல்லை. நம்ம ஊர்ல ஒரு நாள் 9 மணி ரயில் 9 மணிக்கு வந்துருச்சாச்சு. ரயில்வே மாஸ்டருக்கு போய் பொன்னாடை போடுத்துனாங்க. அப்படி 9 மணி ரயில் 9 மணிக்கு ஷார்ப்பா வந்துருச்சுன்னு அவர் பொன்னாடை விட்டு உதறிட்டு ஓடினார். நேற்று 9 மணிக்கு வர வேண்டியது இன்னைக்கு வந்து கோச்சுக்காதீங்க அப்படின்னாரு. அந்த மாதிரிலாம் இல்லாம நேரத்துக்கு வந்துருச்சாங்க. எப்பவுமே ரயில் பஞ்சாப் மெயில் கரெக்டா வந்துடும் காசியில. அதனால அந்த ஊர் மக்கள் ஒரு பழமொழி வச்சிருக்கா, என்ன தெரியுமா? பஞ்சாப் ரயில் தவறுனாலும் தவறும், நகரத்தார் சம்போ தவறாதுன்னு. அங்க ஒரு அம்பாள் சிலை வெள்ளியில, அந்த அம்பாள் சிலைக்கு காண்டுகத்தான் கூனாயனாமாவன சிதம்பரம் செட்டியார் 1910 அம்பாளுடைய அந்த முன் அரைப்பாதிக்கு தங்க ஸ்வர்ண தகடு போட்டு கொடுத்திருக்காரு. அதுதான் இன்னைக்கு காசி விசாலாட்சியா நம்ம கும்பிடுறோம், தங்க விசாலாட்சி. தீபாவளி என்னைக்கு எடுத்து வைக்கிறோம்ல, இப்படிலாம் எவ்வளவுங்க காசியில போய் காசியில உள்ள விசாலாட்சி கோயில் முழு திருப்பணி நகரத்தார்.